அதிகமாக இருக்கு. மக்கள் ரொம்ப கஷ்டம், நைட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கவர்மெண்ட் என்ன தான் பண்ணுதுன்னே தெரியல. அதுக்கு ஏற்ற மாதிரி அம்பத்தூரில் வந்து இது இருக்கு, நகராட்சி இருக்கு. அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. சும்மா பேருக்கு சம்பளம் மட்டும் வாங்கிடுறாங்க, வேலை எதுவும் பண்ண மாட்றாங்க. அதுதான் உண்மை.
வேலை செய்யாத அரசாங்கத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு தெரிஞ்சு சிஎம் வந்து வேஸ்ட், மொக்க சிஎம். சரிங்களா? ரொம்ப மொக்க சிஎம். ஒன்று சிஎம்னா ஸ்டெப் எடுக்கணும். கொளத்தூர்லாம் ஸ்டெப் எடுக்கும் போது இங்கே அம்பத்தூர்ல ஸ்டெப் எடுக்கலாம்ல, ஆவடி ஸ்டெப் எடுக்கலாம்ல.
ஏன் எடுக்க மாட்டாங்க?
சிஎம்க்குன்னா அடிய அவருக்கு என்ன சொல்றது, அவரோட இது அவர் பார்த்துன்னு இருக்காரு. ஆனால் அவருக்கு தேவை வந்து கொ- முக்கியமான ப- தொகுதி பார்த்தோன்னா கொளத்தூர். ஏன்னா அங்கே தான் ஓட்டு அவருக்கு. அதனால அவர் அங்கே பார்க்குறாரு, இங்கே எதுவும் பார்க்க மாட்டாரு அவரு. சரிங்களா? அம்பத்தூர் திருவள்ளூர்லாம் எவ்வளோ இருக்கு, அங்கெல்லாம் வந்து பார்க்கலாம். ஆனால் பார்க்க மாட்டாரு. அவருக்கு தேவையான எது பப்ளிசிட்டி எது கொளத்தூர் தொகுதி மட்டும்தான். அது மட்டும்தான் அவர் பார்க்குறாரு. இங்கெல்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்றாங்க. சும்மா பேருக்கு தான் எம்எல்ஏ எம்பி எல்லாமே சும்மா பேருக்கு தான் இங்கே, வேற எதுவுமே கிடையாது. அம்பத்தூர் நகராட்சி எனக்கு தெரிஞ்சு வெறும் குப்பை, வேஸ்ட்டு. வந்த சிஎம் வேஸ்ட் அவரு. மக்கள் என்ன சொல்ல, ஸ்டாலின் ஐயா வராரு அது பண்றாருனாருல, ஒண்ணுமே பண்ணல அவரு. சும்மா
தொகுதி எம்எல்ஏ எல்லாம் என்ன பண்றாங்க?
யாரு
அம்பத்தூர் தொகுதி எம்எல்ஏ
வர யாருமே வர மாட்றாங்க, யாருமே வர மாட்றாங்க. சும்மா பேருக்கு தான் எம்எல்ஏ எல்லாமே ஜெயிக்கிறது. அந்த டைம்ல இது பண்றது, அதை பண்ணுவோம் இது பண்ணுட்டு. ஆனா யாருமே எதுவுமே பண்றது கிடையாது. ரேஷன் கார்டு இருக்கிறவங்க மட்டும்தான் ஆறாயிரம் ரூபாய். நீங்க அப்ப ரேஷன் கார்டு இல்லாதவங்க நடுத்துல நடுமர்க்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எதனா இது பண்ண வேண்டியது தானே? அப்ப ஏன் அதை மட்டும் ஸ்டாப் பண்ணீங்க? வீட்டு வேலை செய்றவங்க, அப்புறம் வந்து குப்பை பொறுக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ரேஷன் கார்டு இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே? ரேஷன் கார்டு இருக்கு மட்டும்தான் ஆறாயிரம் ரூபாய் உண்ணா அப்படின்னா இது என்னதான் ஆச்சு அப்போ? எதுவுமே கிடையாது.
கொசுவினால பல விதமான வியாதி வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து ட்ரெயினில் வரும்போது அந்த அனுபவம் இருந்தது. எல்லா பரவலாக எல்லா இடங்களையும் இப்போ கொசு பிரச்சனை இருக்குது.
அரசாங்கம் கார்பரேஷன்லேருந்து வந்து பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணால் நல்லா தான் இருக்கும். சில இடத்துல அடிக்கிறாங்க, சில இடத்துல அடிக்க மாட்றாங்க.
உங்க கோரிக்கை என்ன அரசாங்கம்?
கொஞ்சம் பெட்டராக பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நல்லா மருந்து, கொசு மருந்து எல்லாம் நல்லா அடிச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
உங்க தொகுதி என்ன?
திருத்தணி.
அந்த ஊர் எம்எல்ஏ எல்லாம் ஒர்க் பண்றது இல்லையா?
பண்ணுறாங்க.
அப்புறம் இருந்து ஏன் கொசு?
அவங்க பண்ணுறாங்க, கீழே இருக்கவங்க பண்ண தேவையில்ல.
சொல்லுங்கம்மா, உங்க ஏரியால கொசு பிரச்சனை எப்படி?
கொசு தாங்க நிறைய இருக்குது.
கொசுவை பார்த்து பயப்படுறீங்களா?
ஆமாம், டிங்கு காய்ச்சல் அந்த ஜுரம் எல்லாம் வருதுங்கள, அதனால கொசு பார்த்து பயப்படுறது. இப்போ ஆள் கூட வாங்கிட்டு வர. வேற
அரசு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது?
அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாம் அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. மக்கள் கோசம் ஒன்றும் செய்யல.
இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம்
எல்லா அரசாங்கமே சரி, எடப்பாடி அரசாங்கம் சரி, ஸ்டாலின் அரசாங்கம் சரி, ம ஆ நடவடிக்கை எதுவும் கிடையாது.
இல்ல, நடவடிக்கை எதுவும் இல்லை.
கோரிக்கை வைக்கணும்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்க்கணும். தண்ணி தேங்கி இருக்கு. நாங்கள் இருக்கிறது வந்து அந்த ரூரல் ஏரியா, அது கொரட்டூரில். அந்த இடம்லாம் தண்ணி தேங்கி இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அந்த தொகுதி எம்எல்ஏ என்ன பண்றாரு?
அவரெல்லாம் பார்த்து எப்போ அதெல்லாம் பார்க்குறதுக்கு.